ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நெருப்பில் புடமிடப்படல். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இருபத்தி நான்கு கேரட் தங்கம் என்பது ஒரு சில மாசுக்களை கொண்ட நூறு பெர்சன்டேஜ் சுத்தமான தங்கமாகும். ஆனால் இத்தகைய சுத்தத்தை அடைவது மிக கடினம். சாதாரணமாக சுத்திகரிப்பாளர்கள் இரண்டு சுத்திகரிப்பு முறைகளை கையாளுகின்றனர். இவற்றுள் மில்லர் முறை விரைவாகவும் குறைந்த செலவிலும் செய்யக்கூடியது. ஆனால் இதன் விளைவாக கிடைக்கக்கூடிய தங்கம் தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி புள்ளி தொண்ணூற்றி ஐந்து பெர்சன்டேஜ் தான் சுத்தமாக இருக்கும். ஓல்ஹில் முறையில் சுத்திகரிப்பதற்கு அதிக நேரம் எடுக்கும், அதிக செலவாகும். ஆனால் இதில் கிடைக்கும் தங்கம் தொண்ணூத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தொன்பது பெர்சன்டேஜ் சுத்தமானது. வேதாகமம் எழுதப்பட்ட காலத்தில் தங்கத்தை சுத்திகரிக்க நெருப்பை பயன்படுத்தினர். நெருப்பு மாசுக்களை உருகிய தங்கத்தின் மேற்பரப்பிற்கு கொண்டு வந்துவிடும். அதனை எளிதில் நீக்கிவிடலாம். ஆசியா மைனரில் உள்ள, அதாவது வடக்கு துருக்கி, இயேசுவின் விசுவாசிகளுக்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதிய முதல் கடிதத்தில் அக்கினியால் பொன் சுத்திகரிக்கப்படுவது போல விசுவாசியின் வாழ்வில் சோதனைகள் செயல்படும் என்று ஒப்பிடுகின்றார். அந்த நாட்களில் அநேக கிறிஸ்தவர்கள் அவர்களின் விசுவாசத்தின் நிமித்தம் ரோமானியர்களால் துன்புறுத்தப்பட்டனர். பேதுரு அதனை நேரில் பார்த்தவர். துன்பங்கள் வழியாக உண்மையான விசுவாசம் வெளிப்படுத்தப்படும் என்று பேதுரு விளக்குகின்றார். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஒருவேளை நாம் சுத்திகரிக்கப்படும் நெருப்பில் இருப்பதை போன்று உணரலாம். புடமிடும் நெருப்பின் உஷ்ணமாகிய பின்னடைவு, வியாதி அல்லது மற்ற சவால்களை உணரலாம். நாம் இந்த வேதனையின் மத்தியில் தேவனை நோக்கி இந்த சுத்திகரிப்பு முறையை சீக்கிரம் முடித்து விடுமாறு கெஞ்சலாம். ஆனால் வாழ்வு வேதனைப்படுத்தினாலும் நமக்கு எது சிறந்தது என்பதை தேவன் அறிவார். இரட்சகரோடு தொடர்பில் இருக்கவும் அவர் தரும் ஆறுதலையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வோம். கூறினவர் லிண்டா வாஷிங்டன். நாம் சந்திக்கின்ற என்னென்ன சோதனைகள் நம்முடைய வளர்ச்சிக்கு உதவுகின்றன, அவற்றை எவ்வாறு பயன்படுத்துகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.